இந்த ரோஸ்மல்லி செடி வளரவே வளராதுன்னு நினச்சி நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக தளிர் விட்டுருக்கு. இதுக்கு நான் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்கிறேன். ஒரு செடி வளரவே இல்லை அப்படின்னா அதை நீங்கள் வெட்டியோ இல்லை பிடுங்கியோ போட்டுறாதீங்க. அது வந்து திடீர்னு எப்போனாலும் வளரும். நல்லா நம்ம உரம் கொடுத்து அதை கேர் பண்ணாலே போதும். நான் என்ன பண்ணி ரொம்ப நாளாக வளராமல் இருந்த செடியில் தளிர் விட வச்சேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த க்ரோ பேக்கில் நம்ம நிறைய புதினா வந்து இதை சுற்றி வச்சுருந்தோம். ஸோ இந்த செடி கூட புதினா இருந்துச்சு. இந்த செடி வளரல, நான் புதினா நல்லா வளர்ந்துச்சு. அதை நீங்கள் நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, நல்லா வளர்ந்து வந்துச்சு. ஸோ என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, இந்த க்ரோ பேக்கில் இருக்க மண்ணில் இருக்கிற சத்து எல்லாமே அந்த புதினா எடுத்துக்கிட்டு இந்த செடிக்கு வந்து நமக்கு எந்த சத்தையுமே அது வந்து போக விடலை. ஸோ அதனால தான் ஒரு தொட்டியில் ஒரு செடி தான் வைக்கணும் அப்படிம்பாங்க. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா, இப்படி தளிர் விடுறதுக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நான் எல்லாமே நல்லா பிடுங்கி க்ளீன் பண்ணி கத்தாழை இருக்குது இல்லையா, ஸோ அதை வந்து வெட்டி போட்டிருந்தேன். நிறைய பூச்சியுமே அரிச்சி இருந்துச்சு. அதனால் இந்த பூச்சி தொல்லை இருக்கக்கூடாதுன்னு கத்தாழை வெட்டி போட்டிருந்தேன். ஸோ நீங்கள் அரைச்சி ஊற்றலாம், பட் வெட்டி போடுறது வந்து பெஸ்ட்டு. ஏற்கனவே நம்ம ரோஸை எப்படி தளிர் விட்டு சீக்கிரமாக வளர வைக்கிறது, பூவும் நல்லா ஹெல்த்தியாக பூக்க வைக்கிறதுங்கிறத ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். ஸோ அதை பார்க்கல அப்படின்னா செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ அதே மெத்தட் தான் நான் இதுலேயும் யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப நாளாக என்னோடய ரோஸ் செடியுமே பார்த்திங்கன்னா வளராமே தான் இருந்துச்சு. அந் லைட்டாக பூச்சியுமே வந்து அரித்து அந்த இலையெல்லாம் கொஞ்சம் டேமேஜாக இருந்துச்சு. நான் எதர்ச்சியாக அன்றைக்கி வந்து கத்தாழை அதில் போட்டிருந்தேன். ஸோ அந்த கத்தாழையில் உள்ள கசப்பு தன்மைக்கு நல்லாவே வந்து பூச்சி வந்து செத்து நமக்கு செடியை வந்து நல்லா வளர வைக்கிறதுக்கு அது வந்து தூண்டி விடுது. ஸோ அதனால் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற ஆலோவேராவை யூஸ் பண்ணலாம். அண்ட் கடையில் வாங்குகிற ஜெல்லெல்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. நேச்சுரலான ஆலோவேராவுக்கு மட்டும்தான் இந்த பவர் இருக்குது. இதை போட்டால் வந்து ஒரே வாரத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி தளிர் வந்துடும். ரொம்ப நாள் வளராத செடி கூட இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாகவே வளர்ந்துடும். இந்த வீடியோவில் உங்களுக்கு லைவாகவே தெரியும். நான் அந்த கத்தாழையை போட்டு கிட்டத்தட்ட ஒன் வீக் மேலே ஆகிருக்கு. நான் ஜஸ்ட் அதை நடுவில் கட் பண்ணி அப்படியே போட்டிருக்கேன் அந்த ரூட் பக்கத்தில். இதை நீங்கள் வந்து டெய்லி தண்ணி ஊற்றையில அதில் இருக்கிற சாறு வந்து டெய்லியுமே பேசஸில் அது வந்து கிடைக்கும். நீங்கள் மொத்தமாக அரைச்சி ஊற்றுனீங்க அப்படின்னா அது வந்து எப்படி ரியாக்ட் ஆகுங்கிறது எனக்கு தெரியல. பட் இந்த மாதிரி நம்ம வெட்டி போடையில டெய்லி பேசஸில் அதுக்கு தண்ணியோட தண்ணியாக போகும். ஸோ அப்போ இந்த மாதிரி உங்களுக்கு நியூ லீவ்ஸ் தான் நிறைய வந்து வளரும். பாருங்கள், ஒரு ஸ்டெம்லேயே வந்து எனக்கு மூணு லீவ்ஸ் வந்து புதுசாக வளர்ந்துருக்கு. அண்ட் அங்கேயுமே வந்து புதுசாக வளர்ந்துருக்கு. அண்ட் முக்கியமாக மெயினாக நீங்கள் யூஸ் பண்ணுறது என்னென்னா, ஒரு தொட்டி இல்லை ஒரு க்ரோ பேக் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த ஒரு செடி மட்டும் நீங்கள் வளர்க்க பாருங்கள். ஸோ புதினா அதெல்லாம் வளர்க்கணும் அப்படின்னா நீங்கள் புதினா வந்து தனியாக ஒரு இதில் வைங்க. ஸோ நம்ம வந்து புதினா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து எடுத்துட்டோம். இப்போ இது மட்டும் தான் இருக்குது. இது கூட நீங்கள் உரம் அப்படி டெய்லி ஒரு மந்த்லிக்கு ஒன்ஸ் வந்து நீங்கள் உரம், மாட்டு சாணி உரம் வந்து கொடுக்கலாம். இல்லை வீக்லி ஒன்ஸ் கூட கொடுக்கலாம். அப்பப்போ வேப்ப எண்ணெய் அது கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். இல்லைன்னா இந்த கத்தாழையே வந்து போதும். செம்மண் மட்டும் நீங்கள் போடுங்க. அதுக்கப்புறம் இந்த காய்கறி கழிவுகள்லாம் இருந்துச்சுன்னா டைரெக்டாக போடாமல் மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு அதில் போட்டு அது மேலே கொஞ்சம் மண் போட்டிங்கன்னா அதுவே வந்து மக்கிரும், நல்ல உரமாகவும் ஆயிரும். ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணாலே போதும், உங்களுக்கு ஈஸியாகவே செடியில் வந்து புது தளிர்லாம் விட்டு இந்த மாதிரி நேச்சுரலாகவே க்ரோத்தை வந்து ப்ரொமோட் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி கார்டனிங் வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.